கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு அநேக காரியங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரித்தது இந்த உலகத்தில் இருக்கிற பிரஜாதி மக்களுக்கு அநேக ரட்சிப்புக்காக, மீட்புக்காக இயேசு கிறிஸ்து மரித்தது அது நிதர்சனமான உண்மையாக நாம் பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஸ்தூரமாயிருந்த நமக்காக இயேசு மரித்தார். ஏனெனில் எதற்காக என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பாளையத்துக்கு அப்பாலே, பலிபீடத்துக்கு அப்பாலே தேவனை தொழுது கொள்வதற்கு தகுதியில்லாத ஜனங்களாகிய புறஜாதி மக்களையெல்லாம் கல்வாரி இரத்தத்தினாலே தகுதிப்படுத்தி பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்பதற்காகவும், அவர் அண்டையிலே, அவருடைய சிங்காசனத்து அண்டையிலே, அவருடைய கிருபாசனத்து அண்டையிலே நிற்கவும் கூடி வர வருவதற்கும், தூரமாயிருந்த நம்மை நெருங்கி வருவதற்கு, சமீபமாய் வருவதற்கு அவருடைய இரத்தம் நமக்காக பரிந்து பேசுகிறது. அந்த இரத்தத்தினால் நாம் சமீபமானோம். தூரமாய் நின்ற நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் சமீபமானோம். பாவத்தினாலும் சாபத்தினாலும் விலகியிருந்த நம்மை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்கும்படியாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் பாவ மன்னிப்பு உண்டு, மீட்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு. ஒரே ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பாவத்திற்கு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். பாவ மீட்பிற்கு, பாவ விமோச்சனத்திற்கு ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அந்த இரத்தம்தான் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான இரத்தம். பிதாவாகிய தேவன் தன் ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி மனித மனுக்குலத்தின் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். விசேஷமாய் சொல்லப்போனால் உங்கள் மீது என் மீது இயேசு கிறிஸ்து அன்பு கூர்ந்தார், பிதா அன்பு கூர்ந்தார். காரணம், நீங்களும் நானும் பாவத்திலும் சாபத்திலும் அநேக காலங்கள் நம்ம வாழ்ந்து வந்தோம். நாம் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மீட்கப்பட்டது அவருடைய கல்வாரி இரத்தத்தினால் என்பதுதான் நிச்சயம். இதை தான் நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோம். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று நீதிமானுக்கே விசுவாசம் தேவைப்படுமா தேவைப்படுமானால் உங்களுக்கு எனக்கும் நிச்சயமாய் விசுவாசம் தேவை.
உண்டு. ஏனென்றால் விசுவாசம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. மரித்த இயேசுவை நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோம். உயிர்த்தெழுந்த இயேசுவை நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோம். நிச்சயமாக விசுவாசித்து ஆக வேண்டும். இயேசுவை கண்டு விசுவாசிப்பவனை விட காணாமல் விசுவாசிக்கிற நீங்களும் நானும் தான் பாக்கியவான் என்று பரிசுத்த வேதம் சான்றளிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் விசுவாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இயேசு எனக்காக மரித்தார், எனக்காகவே அவர் தன் ஜீவனை கொடுத்தார், எனக்காகவே பாடுபட்டார், அவர் எனக்காக அடிக்கப்பட்டார், எனக்காக அவர் நொறுக்கப்பட்டார் என்றெல்லாம் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் இயேசுவை விசுவா விசு விசுவாசிக்க வேண்டும். காரணம், இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை நமக்காக கொடுத்திருக்கிறார். அவர் ஜீவனை கொடுத்து நம் மீது அன்பு காட்டியிருக்கிறார். அவருடைய அன்புக்கு அளவே கிடையாது. அவர் அன்பே இந்த உலகத்தில் பெரிதான பெரிய பெரிதாயிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து கடைசி காலத்தில் என்னெல்லாம் சம்பவிக்கும் என்று அவர் நமக்காக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அவர் பரமேறிய பொழுது மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நாற்பது நாள் சீசர்களோடு வாசம் பண்ணின தேவன் மறுபடியும் இயேசு கிறிஸ்து பரத்திற்கு கடந்து சென்றார். பரத்திற்கு கடந்து சென்ற இயேசு சொன்னார், நான் மறுபடியும் வருவேன், உங்களை காண்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தெய்வம் வாக்கு கொடுத்தவர் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்ற ஒரு வார்த்தையும் அழுத்தமாக வைத்திருக்கிறார். அந்த அழுத்தமுள்ள அந்த வார்த்தை சொல்லுகிறது, இதோ இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார், இரட்சகர் சீக்கிரமாய் வரப்போகிறார், நம்முடைய மணவாளன் சீக்கிரமாய் வரப்போகிறார் என்ற ஒரு அழுத்தம் இன்றைக்கும் நம் செவிகளிலே கேட்கும்படியாய் பரிசுத்த வேதத்திலிருந்து அங்கே நாம் பார்க்க கேட்கிறோம், பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதோ சீக்கிரமாய் வரப்போகிறார். நீங்களும் நானும் அவரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். இந்த உலகம் இன்னைக்கு அழிவை நோக்கி பாவத்துக்குள் கிடந்து ஸ்தோத்திரம் அழிந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எங்க பார்த்தாலும் பாவம் அளவில்லாதபடிக்கு குமிந்து கிடக்கிறது. எந்த இடத்தில் பார்த்தாலும் இன்னைக்கு பாவம் சொல்லப்போனால் நம் கைகளிலே பாவத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு, கேட்கக்கூடிய அளவுக்கு செல்போன் மூலியமாக இன்னைக்கு ஸ்தோத்திரம் குவிந்து கிடக்கிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம் என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம கவனமாய் தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தப்படணும். நாம் கையிலே வைத்திருக்கிற செல்போனை கவனமாய் கையாள வேண்டும். கம்ப்யூட்டராக இருந்தாலும் செல்போனாக இருந்தாலும் சரி, டிவி இருந்தாலும் சரி, எந்த ஒரு வலைதளங்களாக இருந்தாலும் சரி, நாம் அதை கையாளுவது கர்த்தருக்கு பிரியமானபடி கையாளக்கூடிய தன்மையோடு காணப்பட வேண்டும். பாவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பிசாசானவன் கடைசி காலத்தில் பல ரூபங்களிலே இன்னைக்கு வஞ்சித்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு அநேக பிள்ளைகள், அநேக வாலிப பிள்ளைகள், வாலிப சகோதரர்கள் அநேகர் இன்னைக்கு செல்போனுக்கு, பலவிதமான கேம்களுக்கு, பலவிதமான நிகழ்ச்சிகளுக்கு அடிமையாயிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதன் மூலமாக அநேகர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு இன்னைக்கு சாத்தான் அநேகரை வஞ்சித்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று பரிசுத்த வேதத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஒருவர் உங்களை வஞ்சியாதபடிக்கு என்று அங்கே மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். இந்த கடைசி காலத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வாக்கு தத்தங்கள், அடையாளங்கள் எல்லாம் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. மகா பூமி அதிர்ச்சி உண்டாகும், மகா தேசங்களுக்கு விரோதமாய் தேசங்கள் எழும்பும், யுத்தங்களின் செய்திகளை கேட்பீர்கள், பஞ்சம் உண்டாகும், கொள்ளை நோய்கள், கொடிய வியாதிகள் கடைசி காலத்தில் உண்டாகும். இவைகளெல்லாம் கர்த்தருடைய வருகைக்கு ஆரம்பம் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆரம்பமே இப்படி என்று சொன்னால் ஸ்தோத்திரனுடைய தொடக்கம், அதனுடைய தொடர் காரியங்கள் எப்படி இருக்கும் என்று மிகவும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு கொடுமை நிறைந்ததான காலமாய் இருக்க போகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதோ சீக்கிரமாய் வரப்போகிறேன் என்று சொன்ன கர்த்தர், நமக்காக யாவை செய்து முடித்த அந்த இயேசு கிறிஸ்து, சிலுவையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் வரப்போ சீக்கிரமாய் வரப்போகிறார். இன்றைக்கே நீங்கள் தேவனை சந்திக்க நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டும். கடைசி காலத்தில் இருக்கிறோம். பாவம் நிறைந்த உலகத்தில் இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் பாவம் அளவில்லாதபடிக்கு குமிந்து கிடக்கிறது. வீட்டு வாசற்படியை தாண்டினால் பாவம், வீட்டிற்குள்ளே ஸ்தோத்திரம் நுழையும் வரையிலும் பாவம் தேசத்தில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எங்க பார்த்தாலும் கொள்ளைகள், எங்க பார்த்தாலும் கொள்ளையடிக்கிற கூட்டங்களும் கொலை செய்கிற கூட்டங்களும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஸ்தோத்திரம், மனிதனை மனிதன் வேட்டையாடி கொண்டிருக்கிறான். மதத்தின் பெயரால், ஸ்தோத்திர இனத்தின் பெயரால், நிறத்தின் பெயரால், ஸ்தோத்திரம் பதவியின் பெயரால், பண ஆசையினால், பேராசையினால், பொறாமையினால், இப்படி பல வழிகளில மத வெறியினால் மனிதன் மனிதனை வேட்டையாடி கொண்டிருக்கிறார். மனித இனம் இன்னைக்கு பல ரூபங்களிலே ஓ அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல தேசங்களிலே யுத்தங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல தேசங்களிலே யுத்தங்களின் நிமித்தமாய் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மடிந்து கொண்டே இருக்கிறார்கள். பூமி அதிர்ச்சிகள் பூமி பூமி அதிர்ச்சிகளை நாம் நாள்தோறும் கேள்விப்படுகிறோம். அநேக செய்திகளிலே பார்க்கிறோம், மீடியாக்களிலே செய்தித்தாளிகளிலே பார்க்கிறோம். பூமி அதிர்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இயற்கை சீற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மழையினால் அழிவு, காற்றினால் அழிவு, ஸ்தோத்திர யுத்தங்களினால் அழிவு, பொருளாதார நெருக்கடியினால் அழிவு, பஞ்சத்தினால் அழிவு, இப்படி பலதரப்பட்ட அழிவு அழிவுகளை மனித இனம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி இன்றைக்கு அழிவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒரு நாள் வானமும் பூமியும் ஒரு பாயை போல சுருட்டப்படும் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த வானமும் பூமியும் ஒரு நாள் அழிந்துவிடும் என்று சொன்னார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அழிந்து போகின்ற உலகத்திலே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அழியாத நித்திய உலகத்திற்கு நாம் கடந்து செல்வதற்கு அழிந்து போகின்ற இந்த உலகத்து வாழுகிற நீங்களும் நானும் இப்பொழுதே நம்முடைய தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தப்பட வேண்டும். தேவனை சந்திக்க ஆயத்தப்படுகிற நீங்களும் நானும் அதிகமாய் செபிக்க வேண்டும், அதிகமாய் வேதத்தை வாசிக்க வேண்டும், அதிகமாய் வேதத்தை தியானிக்க வேண்டும், பாவத்துக்கு விலகி இருக்க வேண்டும், எச்சரிப்பின் சத்தத்தை அதிகமாய் கேட்க வேண்டும். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும், ஏன் சொல்லப்போனால் சபைகளிலே இன்னைக்கு பரிசுத்த குலைச்சல் அதிகமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு சபைகளில் பரிசுத்தத்தை நாம் காண அரிதாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். கண்டதை காட்சி கொண்டதை கோலம் என்று சொல்லி இன்னைக்கு சபைகளிலே கூட சாத்தான் புகுந்து பல ரூபங்களிலே புத்தி இல்லாத ஆராதனைகளை கொண்டு வந்து தேவனுடைய நாமத்தை தூஷிக்கும் அளவிற்கு, இன்னைக்கு ஆண்டுடைய நாம வீணிலே தூஷிக்கப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சபைகள் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு விசுவாசிகள் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஊழியர்கள் அநேகர் பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பிசாசானவன் இந்த நாட்களிலே பல ரூபங்களிலே பலரையும் வஞ்சித்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மையாயிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் நாம் எல்லாரும் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருடைய வசனம்தான் நமக்கு பல விதங்களிலே பாதுகாப்பாயிருக்கும். கர்த்தருடைய இரத்தத்தினாலுடைய பாதுகாப்புக்குள்ளே நீங்களும் நானும் வரணும். ஆண்டுடைய பாதுகாப்பின் வளையத்துக்குள்ளே நீங்களும் நானும் வரணும். எந்த பாவமும் நம்மை தீட்டுப்படாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த இரத்தத்துக்குள் நிலைத்திருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளே, நாம் இந்த உலக ராஜ்யத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கிற பொழுது, ஓ பாவம் நிறைந்த உலக ராஜ்யத்துக்குள்ளே நீங்களும் நானும் அழிவை சந்திக்க போகிற உலக ராஜ்யத்துக்குள்ளே இருக்கிறோம். ஓ அழியாத ஒரு ராஜ்யத்தை நோக்கி நாம் போக வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமாய் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் உத்தமமாய் ஜீவிக்கிற பொழுது, என் அன்பு தேவ பிள்ளைகளே, சத்தியத்தின்படி நாம் ஜீவிக்க வேண்டும். சத்தியத்தை நன்றாக அறிய வேண்டும். சத்திய உபதேசங்களை அறிய வேண்டும். மூல உபதேசங்களையும் சத்திய உபதேசங்களையும் ஆரோக்கியமான உபதேசங்களையும் கேட்டு அவைகளின்படி நடந்தால், அவைகளின்படி செயல்பட்டால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில பலத்த பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை சந்திப்பதற்கு நீங்களும் நானும் ஆயத்தமாக வேண்டும், தயாராக வேண்டும். கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்துடன் கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தொழுது கொள்வது எப்படி என்று சொன்னால் பரிசுத்தத்தோடு, பரிசுத்த அலங்காரத்தோடு நாம் தொழுது கொள்ள வேண்டும். ஓ அநித்தியமான அலங்காரம் அல்ல, ஓ ஸ்தோத்திரம் அசுத்தமான அலங்காரம் அல்ல, பரிசுத்த அலங்காரத்தோடு முழு இருதயத்தோடு தேவனை ஆராதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். பரிசுத்தத்தோடு, உண்மையோடு, உத்தமத்தோடு, பயத்தோடு, பக்தியோடு தேவனை ஆராதிக்க வேண்டும். எனும் பரிசுத்த வேதம் நமக்கு சான்றளிக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உன் தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் தொழுது கொள்ளுங்கள் என்று. முழு இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். முழு ஆன்மாவோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு நாம் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பயம் வேண்டும், பக்தி வேண்டும், பரிசுத்த வேண்டும், உண்மை வேண்டும், உத்தமம் வேண்டும், நீதி வேண்டும். தேவ பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். நாம் இந்த நாட்களிலே கர்த்தருக்கு கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தேவன் நம்மிடத்திலே நம்ம நம்மிடத்திலே கிரியை செய்ய வேண்டும் என்றால், அவர் நம் பட்சத்திலே அசைவாட வேண்டும் என்றால், நம்மிடத்திலே அவர் அன்பாய் எப்பொழுதும் அசைவாடி கொண்டிருக்க வேண்டும் என்றால் என் அன்பு தேவ பிள்ளைகளை, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, ஒரு நீதியான வாழ்க்கை வாழ வேண்டும். தேவ பிள்ளைகளை சத்தியத்தின்படி ஜீவிக்க வேண்டும். இன்றைக்கு அநேக வஞ்சிக்கிற உபதேசங்கள் இந்த நாட்களிலே பெருகிவிட்டது. ஆமென். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் வஞ்சக உபதேசம்தான் அதிகரித்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடாதீர்கள். கள்ள உபதேசங்களிலே சிக்கி விடாதீர்கள். இன்னைக்கு கள்ள போதகங்களும் கள்ள உபதேசங்களும் வஞ்சிக்கிற உல ஸ்தோத்திரம் உபதேசங்களும் இன்றைக்கு பெருகிவிட்டது. ஓ, சத்தியத்தை புரட்டி பேசுகிற காலமாகிவிட்டது. சத்தியத்தை புரட்டி பேசுகிற உலகமாய் மாறிவிட்டது. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேக சபைகளிலே இன்னைக்கு சத்தியம் புரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, நீதி புரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, அநீதி புரட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் ஜீவிக்கலாம் என்று சொல்லி பலவிதமான தவறான உபதேசங்கள் இன்னைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆட்டங்கள், பாட்டங்கள், கொண்டாட்டங்கள், ஓ ஸ்தோத்திரம், தேவனுக்கு பிரியமில்லாத புத்தி இல்லாத ஆராதனைகள் இன்னைக்கு பெருகி கொண்டிருக்கிறது. வேதத்தில் ஓ ஸ்தோத்திரம் ஒரு சில வசனங்களை கையில் எடுத்துக்கொண்டு அதை தவறாக புரிந்து கொண்டு அந்த வசனங்களின்படி எப்படி வேணாலும் ஆடலாம், எப்படி வேணாலும் கூத்தாடலாம் என்று சொல்லி இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற சபைகளை நோக்கி நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சபைகளுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உபதேசங்களுக்கு கவனமாக இருக்கணும், உபதேசங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும், கள்ள போதகங்களுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடாதீர்கள், பாவத்தில் விழுந்து விடாதீர்கள், நித்தியத்தை இழந்து விடாதீர்கள், நித்திய ராஜ்யத்தை இழந்து விடாதீர்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, பார்ப்பதற்கு அழகாயிருக்கிறது என்று சொல்லி ஓ நீங்க மயங்கி விடாதீர்கள். பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம், ஓ ஒருவேளை ஸ்தோத்திரம் ஆடம்பரம் ஆடம்பரமாக இருக்கலாம், சபை ஆடம்பரமாய் இருக்கலாம், சபை ஆராதனைகள் ஆடம்பரமாய் உங்களுக்கு காணப்படலாம். ஏ ஸ்தோத்திரம், அன்றைக்கு ஏதேனில் எப்படிதான் பார்ப்பதற்கு அழகாயிருந்தது. ஆனால் அந்த அழகிலே தான் பார்ப்பதற்கு ஓ பா பார்ப்பதற்கு ஓ ருசிப்பதற்கு இன்பமாயிருந்தது. அதில் தான் அங்கே பாவம் இருந்தது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆடம்பரங்களை கண்டு மயங்கி விடாதீர்கள். ஓ ஸ்தோத்திரம், ஓ அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது, அந்த மியூசிக், இந்த மியூசிக், அந்த ஆடலு பாடலு, குதியாட்டம் குத்தாட்டம் சொல்லி இப்படிப்பட்ட ஆடம்பரமான காரியங்களில் விழுந்து வஞ்சிக்கப்பட்டு விடாதீர்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, சகலமும் நல்லொழுக்கமும் கிரமமாயிருக்க கடவுதென்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, சகலமும் நல்வொழுக்கமும் கிரமமாயிருக்கணும். எல்லாவற்றிற்கும் ஒரு ஒழுங்கு இருக்கு, எல்லாவற்றையும் கிரமமாய் செய்ய வேண்டும் என்று பரிசுத்த வேதம் நம்மை எச்சரிக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் வஞ்சிப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது. கள்ள உபதேசகரால், கள்ள போதகர்களால் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது. கண்டே கடைசி காலத்திலே கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அப்படிப்பட்டதான சபைகள் பெருகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான போதகர்கள் இன்றைக்கு எழும்பி அநேக மக்களை ஓ இன்னும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்களும் இன்றைக்கு அப்படிப்பட்ட உபதேசங்களிலே வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜாக்கிரதை என் அன்பு தேவ பிள்ளைகளே, எச்சரிக்கையாயிருங்கள், வஞ்சிக்கப்பட்டு விடாதீர்கள். கள்ள போதகங்களுக்கு, ஓ கள்ள பிரசங்கங்களுக்கு நீங்கள் போதிக்கப்பட்ட போதிக்கப்பட்டு ஓ நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் செவியை கவனமாய் சாய்க்க வேண்டும். சத்தியத்துக்கு நேராக திருப்புங்கள். வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். வேதம் என்ன சொல்லுகிறது, வேதம் என்ன சொல்லுகிறது என்று ஆராய்ந்து பார்த்து சத்தியத்தில் நிற்க பாருங்கள். சத்தியத்தில் நிலை நிற்க பாருங்கள். ஓ எத்தனை உபத்திரம் வந்தாலும் எத்தனை பாடு வந்தாலும் நான் சத்தியத்திலே நிலைத்து நிற்பேன் என்று உறுதியாயிருந்தால் நீங்களும் நானும் ஓ ஸ்தோத்திரம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு நாம் நம்மை காத்து கொள்ள முடியும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மிகவும் கவனமாய் இருக்கணும். பிசாசு எந்த ரூபத்திலும் வஞ்சியாதபடிக்கு காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஓ ஸ்தோத்திரம், நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சத்தியத்தில் நிற்க வேண்டும். சத்தியம் ஒன்றுதான் நம்மை பாதுகாக்கும். சத்தியம் ஒன்றுதான் நம்மை வழி நடத்தும். தேவ பிள்ளைகளே, வஞ்சிக்கப்பட்டு விடாதுங்க. ஓ கடைசி காலத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாவம் நிறைந்த உலகம், பொல்லாத உலகம். பிசாசு யாரை விழுங்கலாம், யாரை அழிக்கலாம், யாரை கொல்லலாம், யாரை வஞ்சிக்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிறான். அது எந்த வகையிலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. பல வகையிலே அவன் வஞ்சி வஞ்சிருக்கிறவனாய் காணப்படுகிறான். அவன் தந்திரமுள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த வகையிலேயாவது அவன் தந்திரமாய் உங்களை வஞ்சித்து வலை வீசி அவன் பிடித்து கொள்ளுவான். மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள், மிகவும் கவனமாயிருங்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, சத்தியத்தை விட்டு வழி விலகி போய் விடாதுங்க, வஞ்சிக்கப்பட்டு விடாதுங்க, சாத்தானின் கண்ணிகளிலே விழுந்து விடாதுங்க, சாத்தானின் வலையிலே சிக்கிக் கொள்ளாதுங்க. ஓரி காபாலபா ஸ்தோத்திரம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மிகவும் கவனமாயிருக்கணும், மிகவும் ஜாக்கிரதையாயிருக்கணும். சத்தியம் போதிக்கிற இடத்திலே நிலைத்து நில்லுங்கள். எத்தனை உபத்திரம் எத்தனை பாடுகள் வந்தாலும் சத்திய உபதேசத்தில் நிலைத்து நிறுங்கள். அந்த சத்தியம் உங்களை வழிநடத்தும், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், அந்த சத்தியம் உங்கள் நித்தியத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மிக கவனமாக இருங்க. கடைசி காலத்தில் இருக்கிறோம். இப்போ எங்கே பார்த்தாலும் பாவம் பெருகி கொண்டிருக்கிறது. பாவத்துக்கு விலகி ஓடுங்க. யோசேப்பை போல பாவத்தை எதிர்த்து நில்லுங்க, பினேகாசை போல. என் அன்பு தேவ பிள்ளைகளே, சத்தியத்தின் பாதையிலே நடப்போம். சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். கள்ள உபதேசங்களுக்கு ஜாக்கிரதையாயிருங்க, பொய்யான உபதேசங்களுக்கு ஜாக்கிரதையாயிருங்க. ஸ்தோத்திரம். பார்ப்பதற்கு அழகாயிருக்கிறது, நன்றாயிருக்கிறது என்று சொல்லி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் குத்தாட்டம் என்று சொல்லி கேலி கூத்து என்று சொல்லி அதில் சிக்கி கொள்ளாதுங்க. மிகவும் கவனமாயிருக்கணும், மிகவும் கவனமாயிருக்கணும். சத்தியத்தை மாத்திரம் கவனிக்க வேண்டும், சத்தியத்துக்கு மாத்திரம் செவிசாய்க்க வேண்டும். ஓ சத்தியத்தை விட்டு இடறி விண்டால், இடறி விட்டீர்கள் என்று சொன்னால் நம்மை தப்பு, நாம் பாதுகாக்கப்படுவது மிகவும் கடினமாகிவிடும். கண்ணியிலே சிக்கிக் கொள்ளாதுங்க. சாத்தான் எந்த வகையிலேயாவது வலைகளை வீசிக்கொண்டே இருப்பான். நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. கவனமாய் இருக்கணும், கவனமாய் இருக்கணும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக, உங்களை மீட்பதற்காக, உங்களை ரட்சிப்பதற்காக, உங்களை பாதுகாப்பதற்காக, ஆசீர்வதிப்பதற்காக இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவருடைய ரத்தம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உமக்கு நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, மிகவும் கவனமாயிருங்க. சத்தியத்தை அறியுங்க. சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை பிடித்து கொள்ளுங்க. சத்திய பாதையில் நடங்க. மிகவும் ஜாக்கிரதையாய், எச்சரிக்கையாய், உன்னிப்பாய், விழிப்புடன் இருங்க. சத்தியம் உங்களை அனுதினம் கரம் பிடிக்கும். இயேசு உங்களை கரம் பிடித்து நடத்துவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல போதகம் கள்ள போதகத்தை வேறு பிரித்து பார்க்கக்கூடிய ஞானத்தை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சத்தியத்தை பிடித்து கொள்ளுங்க. சத்தியத்தில் நீங்கள் ஓடுவதற்கு முறையா பிரயாசப்படுங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். இதோ சீக்கிரம் மணவாளன் வரப்போகிறார். இதோ இயேசு கிறிஸ்துவுடைய ராஜ்யம் சீக்கிரமாய் வரப்போகிறது. அதற்கு ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Thank you, thank you. God bless you.